பா விநாயகா, எங்க அப்பா எனக்கு எழுதி வச்ச உயிலை படிக்கும் போதெல்லாம் ஏதாவது ஒரு தொல்லை வருது. இன்னைக்காவது முழுசா என்னன்னு படிக்கிட்டோம். அதுவும் அந்த ட்ரங்க் பொட்டியில என்னெல்லாம் வச்சிருக்காருன்னு இன்னும் தெரியல. அதே மாதிரி வேற என்னெல்லாம் எழுதியிருக்காரோ அதெல்லாம் இன்னைக்கு படிச்சு தெளிவா எனக்கு புரியுற மாதிரி நல்லபடியா வக்கீல் படிச்சிடணும். அப்பா ஹாஸ்பிட்டல்ல, வக்கீல் அவர் வீட்டில், நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டு இருக்கேன். இப்படி என்னால் சுத்த முடியல. இன்னைக்காவது எனக்கு நல்லபடியா முடிச்சு வை விநாயகா. உன்னை நம்பிதான் போறேன் வக்கீலை பார்க்க.
என்னன்னாலும் அவனை விடக்கூடாது, கோர்ட்டு இழுத்துட வேண்டியதான். என்னை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டான். வரட்டும்.
இவன் குறை மாசத்துல பிறந்திருப்பான் போல இருக்க, ஒண்ணு ஒழுங்கா படிக்குமான்றான். வக்கீல் சார்,
யாரை பார்க்க வந்தீங்க?
இந்த வீட்டுல 5-6 ஃபிகர் இருக்கான், அதை பார்க்க வந்தேன்.
என்னங்க இப்படி பேசுறீங்க?
என்ன இப்படி பேசுறேன்னா யாருன்னு நீ தெரியாது, யாரை பார்க்க வந்தேன்னா நீ யாரை பார்க்க வந்த?
ஏங்க கோவமா பேசுறீங்க? நான் வக்கீல் பார்க்க வந்தேன்.
நானும் வக்கீலை பார்க்க தான் வந்தேன். நீ என்ன விஷயமா பேசணும்?
கேஸ் விஷயமா பேசணும்.
இவன் வேற இங்க உட்காந்துக்கான். கேஸா? என்ன கேஸுன்னு சொல்லு. நானும் வக்கீல் தான், ஃப்ரெண்டு தான் அவன். என்ன கேஸு?
நான் ட்ரெயின்ல போயிட்டு இருந்தேன்னா ஒருத்தன் டீ குடிச்சிருந்தான், மேலே ஊத்திட்டான்.
சரி, குடிக்கிட்டோம். உண்மையிலையா? ஆ.
அவனுக்கு கேஸ் போட்டு கோர்ட்டுக்கு இழுக்க போறேன்.
மேல டீ ஊத்துனதுக்கு கேஸா? நீ என்ன லூசா?
ஹலோ ஹலோ, டீ ஊற்றணும் சாரின்னு சொல்லலை, அதனால தான் கேஸ் போடுறேன்.
இப்போ கேஸ் போட்டு என்ன பண்ண போற? அவன் சாரி கேட்கணுன்றியா, இல்ல அவங்ககிட்ட எதனா ஜீவனாம்சம் வாங்க போறியா?
ஏங்க விவாகரத்துக்கு தானே ஜீவனாம்சம் கொடுப்பாங்க.
ஐயோ என்னங்க உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. பிரிவு ஏ படி ஜீவனாம்சம்ன்றது மனைவிக்கு கணவனும் கணவனுக்கு மனைவியும். பிரிவு ஓபின்னு ஒண்ணு இருக்கு, ஓசி இருக்கு, ஏசி இருக்கு, ஏசி பிரிவு ஏ பிரிவு இருக்கு. அதுல டீ ஊத்தினாலோ காப்பி ஊத்தினாலோ அல்லது கூல்ட்ரிங்க்ஸ் ஊத்தினாலோ அதுல ஜீவனாம்சம் வாங்கலாம்.
ஏங்க உங்களுக்கு இவ்வளவு விஷயம் தெரிஞ்சிருக்குதுங்க, நீங்க பெரிய வக்கீல் தாங்க.
என்னங்க, என்கிட்ட ஜூனியர் 28 பேர், சப் ஜூனியர் 52 பேர், சிஎல் 2 பேர், பிஎல் 3 பேர், எம்டிஎல் 7 பேர், இவ்வளவு பேர் என்கிட்ட பிராக்டிஸ் பண்றாங்க.
ஏங்க வக்கீல் ஜூனியர்னு கேள்விப்பட்டிருக்கேன், இது போடலாமா இருக்குங்க?
நீங்க சொல்றதெல்லாம் சாதா வக்கீலுக்கு தான் ஜூனியர். என்ன மாதிரி சீனியர் வக்கீலுக்கு இது மாதிரிலாம் எல்லாரும் இருப்பாங்க. அடிஷ்கோ இஷிகோ தெரியுமா? 2 லா, புது லா. இது வரைக்கும் அது வந்ததே 4 பேர் தான் படிச்சிருக்கோம். அதுல நான் ஒருத்தர், எனக்கு சீனியர் ஒருத்தர், அவர் டெல்லியில இருக்காரு. அது இல்லாம இதுல இபிகோ மட்டும் தான் இங்க எல்லாருக்கும் தெரியும். ஏபிகோ, ஓபிகோ, காபிகோ, அந்த கோ எல்லாம், கோ என்னன்னா cooperative, cooperation and co company அப்படின்னு இல்ல, அது டீ எல்லாம் வராது. அது அந்த லா உனக்கு தேவையில்ல. சரி, இப்போ நீ தெளிவா சொல்லு, அவங்ககிட்ட பணம் வாங்க போறியா மன்னிப்பு கேட்க சொல்றியா?
ஏங்க அவன் மன்னிப்பு கேட்டா போதுங்க.
சரி வாங்க வச்சிடலாம் மன்னிப்பெல்லாம். முதல்ல கன்சல்டிங் ஃபீஸ் எவ்வளோ இருக்கோ அது நான் சொல்ல ஜிபே நம்பருக்கு முதல்ல அனுப்பு.
பெரிய வக்கீலாகிறாரு, கேட்கறது குடுத்துடலாமா? என்கிட்ட 5000 ரூபாய் தான் இருக்குதுங்க.
வெத்தலை பாக்கு செலவு கூட ஆகாதே, பரவாயில்ல, அதை போட்டு விடுங்க ஜிபேல. மீதி டீட்டெயில் இப்போ நான் தரேன்.
போட்டுங்க.
போட்டிங்களா? ஓகே, நான் சொல்றேன். எந்த ட்ரெயின்ல ஏறுனீங்க, எந்த இடத்துல அவன் டீ ஊத்துனான், தொடையிலையா மூஞ்சிலையா கையிலையா கால்லையா, எந்த ஸ்டேஷன் வரும்போது ஊத்துனான், அவன் எந்த ஸ்டேஷனுக்கு இறங்குனான், நீ எந்த ஸ்டேஷனுக்கு இறங்குன, ட்ரெயின் கரெக்ட் டைம் போச்சா, 10 நிமிஷம் லேட்டா போச்சா, இல்ல முன்னாடி போச்சா, எல்லா ஸ்டேஷனும் கரெக்டா போச்சா, உன் கம்பார்ட்மெண்ட்ல உனக்கு பக்கத்துல சாட்சி இருந்ததா, சாட்சிங்க எதுனா சண்டைக்கு வந்தாங்களா, அவன் பக்கம் ஒரு 10 பேர் முன்னாடி சண்டை போட்டாங்களா, உன் பக்கம் யாருன்னா எதுனா அவங்க கிட்ட ஏன்பா மன்னிப்பு கேளுன்னு கேட்டாங்களா, நீ எதுவுமே கேட்காம கமுக்கமா மூடின்னு வந்து இப்போ கேஸ் போடணுன்றியா, இல்ல அவன் எதிர்த்து பேசினானா, நீ கொலை பண்ணுவேன்னு சொன்னியா, இல்ல அவன் உன்னை கொலை பண்ணுவேன்னு சொன்னானா, இந்த டீட்டெயிலோட வா, நான் தீர்ப்பு வாங்கி தரேன்.
ஏங்க அதெல்லாம் எப்படிங்க?
அதெல்லாம் எப்படின்னா, ஒரு ஜெட்டு வக்கீல் கிட்ட போய் நீ இதெல்லாம் பேசாம நீ சாதா வக்கீல் கிட்ட பேசலாம். ஒரு ஜெட்டு எக்ஸ்பீரி வக்கீல் கிட்ட போயிட்டு இதெல்லாம் எப்படிங்கன்னா எல்லாம் எடுத்துட்டு வரணும். காலைல போனா 1.5 ஹவர்ல ஜட்ஜ்மெண்ட் வாங்கிட்டு வந்து அவன் காலில் விழுந்து ஐயோ கதறுவான், முடிஞ்சா அவன் கண்ணீரால உன் காலை கழுவ வைப்பேன். நீ இதெல்லாம் எடுத்துன்னு வா, போ, உக்காந்து இருக்காத, டக்குன்னு வேலை ஆகட்டும், போ
அதெல்லாம் நான் எடுத்து வரது. சரிங்க, எடுத்து வரேங்க.
போ சீக்கிரமா. சனி ஞாயிறு லீவு, கவர்மெண்ட் ஹாலிடே எல்லாம் வந்துடும் நடுவில், எனக்கு நிறைய கேஸ் இருக்கு, போய் சட்டு புட்டுன்னு வா, போ, பார்க்காத, திரும்பி திரும்பி பார்க்காத, குருமுட்டை விளக்கண்ண, போய் சீக்கிரமா வா. எப்படி உன்னை அனுப்பிச்சேன். வக்கீல் சார்
கோதண்டராமன் வாய்ஸ் மாதிரி இருக்க. அடடே, வாங்க வாங்க கோதண்டராமன், எப்போ வந்தீங்க?
வந்து 1/2 an hour ஆச்சுங்க.
ஹாஃப் அன் அவர் ஆச்சா? வந்தவன குரல் கொடுக்க வேண்டியதானே கோதண்டராமன்?
குரல் குத்துருப்பேன், என்ன சொல்லுவீங்க? நான் பல்லு விளக்க தேவையில்லையா, வாய் கொப்பளிக்க தேவையில்லையா, குளிக்க தேவையில்லையா, ட்ரெஸ் பண்ண தேவையில்லையா கேட்டீங்கல்ல. நான் பொறுமையா இருந்தேன், 1/2 an hour ஆயிடுச்சு. இதுக்கு மேலேயுமா நீங்க குளிச்சு இதுக்கப்புறம் எந்திரிச்சு இதுக்கப்புறம் பண்ணாமையா இருப்பீங்கன்னு தான் குரல் குத்தேன்.
அதெல்லாம் விடுங்க. இங்க ஒருத்தர் உட்கார்ந்தாரு, அவர் பாத்தீங்க?
நான் இங்கே தானே தாடி வச்சுன்னு கருப்பா ஹைட்டா ஒல்லியா குள்ளமா குண்டா இருந்தார்.
ஆமா,
அவரு நான் பார்த்தேன், வாந்தி மயக்கம் தலை சுத்தல்னாரு. நான் அப்படி பேஷண்டா இருக்கேன், ஏன் இங்கே ஒன்னா ஆட்டு கொஞ்சம் படப்படன்னு அடிச்சுக்குது அப்படின்னாரு.
ஹார்ட் படபடன்னு அடிச்சுக்கிட்டாரா? நல்லா தானே கோதண்டம் என்கிட்ட பேசிட்டு இருந்தாரு.
ஆமாங்க, நல்லதா பேசியிருந்தாரு. வாந்தி மயக்கம் தலை சுத்தல் அவங்களுக்கு, அதனால இவருக்கு படபடப்பா இருக்கு. ரெண்டு பிரச்சனை ஒரே டைம்ல.
ஒண்ணும் புரியல எனக்கு.
நீங்களாம் என்னங்க வக்கீல், புரியலையா? வாந்தி மயக்கம் தலை சுத்தல் அவங்க பொண்டாட்டிக்கு, அந்த பொண்டாட்டிக்கு இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு இவருக்கு நெஞ்சு படபடப்பா இருந்திருக்கு. அவங்க 3ஆம் மாசமோ 6ஆம் மாசமோ 9ஆம் மாசமோ மாசமா இருக்காங்க. இப்ப மோசமா இருக்குன்னு போன் வந்திருக்கு. இது கேட்டவுடனே இவர் படபடப்பாயி இவரும் மோசமாயிட்டாரு.
இவ்வளவு டீட்டெயில் உங்களுக்கு எப்படி தெரியும்?
அது
இதெல்லாம் அவர் கல்யாணம் ஆகி 20 வருஷத்துக்கு மேல ஆகுது.
20 வருஷத்துக்கு முன்னே கல்யாணம் பண்ணவங்க இப்ப கன்சீவ் ஆகக்கூடாது. எதனா சட்டத்துல இடம் இருக்கா? சட்டத்துல அப்படி சொல்லியிருக்கா? நீங்க என்ன லாலாம் பேசுறீங்க?
எப்பா நான் எங்கப்பா லாலாம் பேசுறேன்? அவர் சொன்னதா நீ சொன்னியே, அதை தான் கேட்டேன்.
அதை தான் தப்புன்ற. என்கிட்ட எப்படி கேட்பீங்க? அவங்க பொண்டாட்டி மாசமா இருந்தா அவர்கிட்ட தான் கேட்கணும், அவர் மோசமா இருந்தா அவர்கிட்ட தான் கேட்கணும். என்கிட்ட கேட்டா
அதெல்லாம் விடுப்பா. இப்ப அவர் எங்கதான் போனாரு?
வயிற்ற கலைக்கு லூஸ் மோஷன்னாரு, அதனால அர்ஜென்டா போயிருக்காரு.
லூஸ் மோஷனா? ஏப்பா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நெஞ்சு படபடப்பா இருக்குதுன்னு சொன்னாருன்னு சொன்ன.
ஆமாங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு நெஞ்சு பட பட படன்னு அப்படியே இறங்கியிருக்கு. நெஞ்சில இருந்து அப்படியே கீழே வந்து வயிற்றுக்கு வந்திருக்கு. வயிற்றுல படபடப்பு வந்த உடனே லூஸ் மோஷன் ஆயிருக்கு. ஏங்க நீங்க என்ன நினைச்சிருக்கீங்க? நான் உங்களுக்கு என்ன அசிஸ்டண்டா வேலைக்கா சேர்ந்துருக்கேன்? போயிட்டாரு அவர் வருதுன்ட்டு. நீங்க வேணா போய் பாருங்க, எந்த பாத்ரூம்ல உட்காந்துக்கிற போய் பாருங்க.
அவர் வரும்போது வரட்டும். சரி, நீ என்ன விஷயமா வந்த?
எது வரும்போது வரட்டுமா? வந்ததுதான் போனார் அவரு.
ஓ எப்பா அவர் கதையை உடுப்பா, நீ எதுக்குப்பா வந்த?
ஓ, ஒரு ஒரு தடவையும் உங்களுக்கு சொல்றேன், எங்க அப்பாவுடைய உயில படிங்க படிங்கன்னு. அதுக்கு தான் வந்தேன். எனக்கு உங்களுக்கு வேற என்ன உறவு இருக்குது? ஒழுங்கா படிக்கிறீங்களா? வக்கீலுக்கு தான் ஒழுங்கா படிச்சீங்களா? இல்ல உயில் தான் ஒழுங்கா படிச்சீங்களா? சரியாவே படிக்கிறதில்ல. இன்னைக்கு படிச்சு காமிங்க, சும்மா டென்ஷன் பண்ணாதீங்க.
என்ன kothandam ஓவரா கத்திட்டு இருக்கீங்க?
ஆ ம்
அன்னைக்கு ஒருத்தன் கிளைண்ட் என்ன பார்க்க வந்தான், அவனை நீங்க கத்துனீங்க, நீங்க கத்துனா அவன் ஓடுனா, அவன் பின்னாடி நம்மளும் ஓடணும். அப்புறம் ஒரு மாசம் கழிச்சு இன்னைக்கு தான் வந்திருக்கீங்க, உடனே கத்துறீங்க. அந்த உயில் எங்க வச்சிருக்கேன் அதை தேடிதான் பார்க்கணும்.
என்ன வக்கீல் சொல்றீங்க?
இருங்க போய் எடுத்துட்டு வரேன். இப்படி உட்காருங்க திண்ணையில. இவன்கிட்ட வாங்குனதுன்னா ஒரு வாட்டி தான் பீஸு. எத்தனை முறை தான் இவன்கிட்ட உயில் படிச்சு காட்டுறது? நீயோட இந்த உயிலை படிச்சு முடிச்சு நான் அனுப்பிச்சிட வேண்டியதான்.
வாடா குருமுட்டை விளக்கன், வாங்க சார் உட்காருங்க.
ஓ மிஸ்டர், எங்க போறீங்க?
டீ போட சொல்றேன் உங்க ஒய்ஃப் கிட்ட.
என்னது, ஏன் பொண்டாட்டிக்கிட்ட போய் டீ போட சொல்றியா?
இப்ப அது ரொம்ப முக்கியமா? உயில படிங்க.
படிக்கிறேன் படிக்கிறேன் இரு. எதுல விட்டோம்?
எங்க ட்ரங்க் பொட்டியில எங்க அப்பா வச்ச அந்த சொத்து சுகங்க.
அதான் அதான் அந்த பாயிண்ட் தான். அது இருக்க அந்த மாமரம் பக்கத்துல ட்ரங்கு பெட்டி.
ம் ஆ ஆமா.
ஏய் மகனே, அந்த ட்ரங்கு பெட்டியை திறந்து பார்த்தேன்னா தங்கம், வெள்ளி, வைடூரியம், முத்து, பவளம் இதெல்லாம்
ம் சொல்லுங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ இதெல்லாம்
அதோட இந்திய நோட்டையும் வெளிநாட்டு கரன்சியும் சேர்த்து.
எவ்வளவு எவ்வளவு சேர்த்து வச்சுக்காரு. தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம், இந்தியா நோட்டு, ஃபாரின் கரன்சி எல்லாம் எவ்வளவு எவ்வளவு எவ்வளவு?
அட இருப்பா kothandam படிக்கிறேன்.
படிக்க படிக்க.
இதெல்லாம் சேர்த்து வைக்கணும்னு நான் நினைச்சேன்டா மகனே. ஆனா நீ சம்பாரிச்சு அந்த ட்ரங்க் பெட்டிக்குள்ள சேர்த்து வச்சுக்கடா.
எது சேர்த்து நான் வைக்கிறதுக்கு ட்ரங்கு பொட்டி அவ்வளவு சேர்த்து வைக்கிற துப்பு இருக்கிறவனுக்கு எனக்கு ஒரு லாக்கரோ இரும்பு பொட்டியோ செய்ய தெரியாதா? ட்ரங்கு பொட்டியில் தான் சேர்த்து வைக்கணுமா? லூசாயா நீ?
யாரப்பா லூசுன்ற? இந்த உயில எழுதி வச்சானே உங்க அப்பனை போய் கேள்பா.
எழுதுனது யாரு? எங்க அப்பன் இல்ல, உங்க அப்பன். உங்க அப்பன் வக்கீல் தானே எழுதி வச்சான். உங்க அப்பன் தான் ஒரு லூசு. எங்க அப்பன் தான் சொன்னாலும், ஏப்பா இதெல்லாம் எழுதக்கூடாது, ஒரு ஆர்வத்தை தூண்டும், நாளைக்கு உன் பையன் கஷ்டப்படுவான், அதனால ஒண்ணும் இல்லை இந்த உயிலே உனக்கு ஒண்ணும் இல்லைன்னு எழுதியிருந்தா என்னைக்கோ போயிருப்பல்ல. உனக்கு தண்ட கர்மத்துக்கு ஒரு பணம், அந்த ஆளுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு பணம், டெய்லி டெய்லி ஆசை போட்டது, ஆபீஸ் போகாம லீவ் போட்டது, எவ்வளவு வேஸ்ட். வேற ஏதாவது இருந்தா சொல்லு.
இருக்கு பார்ட் 2. அதை எங்க அப்பா எங்க வச்சிருக்காருன்னு தெரியல. அத நான் தேடி கண்டுபிடிச்சு படிச்சு அத நான் நல்ல விஷயமா இருந்தா உனக்கு கால் பண்றேன், நீ வந்து பாரு. இப்ப நீ கிளம்பு.